முதல் தலைமுறை பட்டதாரி வரான் தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து. அவன் அப்பா வந்து வேர்வை சிந்தி கூலி வேலை பார்த்து, நீங்கள் அவர் திட்டத்தை எந்த திட்டம் எடுத்தாலும், நீங்கள் வந்து நில உச்சவரம்பு சட்டம்னு போங்களேன், நில உச்சவரம்பு சட்டம் 30 ஏக்கர் ஸ்டாண்டர்டு வந்து கொடுத்தது வந்து காங்கிரஸ் பேரியக்கம். நம்ம அண்ணன் சொல்லுவார், நம்ம ஆமக்கதா அண்ணன் சொல்றாருல, நீங்களா கொடுத்தீர்கள், நாங்கள் கொடுக்கவில்லையா, நாங்கள் யார் தெரியுமா? சரி இருப்பா இருப்பா. இப்ப கலைஞரை நீ தமிழரை ஏத்துக்குவியா மாட்டியா சொல்லு? இல்ல, ஏத்துக்க முடியாது. மற்ற மொழி பேசுகிறவர்கள் மற்றவர்கள் வாழலாம், ஆனால் நாங்கள் தான் ஆளுவோம். எங்க அண்ணிட்ட நான் சொல்றது, எனக்கு அண்ணன் ரொம்ப நெருங்கிய சொந்தம். சொந்தம்னா சாதி ரீதியா இல்ல, எனக்கு அண்ணன். நாங்கெல்லாம் ஒன்னா மேடையில போய் பேசி ஒன்னா சாப்பிட்டு வளர்ந்துருக்கோம். அண்ணிட்ட சொல்லணும், பிபி மாத்திரை கொஞ்சம் டெய்லி கொடுத்து அனுப்பு அண்ணனுக்கு. அண்ணன் பாவம் வயசாகுது, அந்த பக்குவத்துக்கு அண்ணன் இன்னும் வரலை. கலைஞரை தமிழரா இல்லையா? அப்படின்னு ஒரே ஒரு சிம்பிள் கேள்வி சார். தமிழ்நாட்டில் திருக்குவளை என்கிற திருக்குவளையில பிறந்திருக்காருங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடின்னு சொன்ன தொல்காப்பியத்துக்கு விளக்க உரை எழுதியிருக்காருங்க. சிலப்பதிகாரத்துக்கு விளக்குரை எழுதியிருக்காருங்க. திருக்குறளை முழுசா படிச்சு திருக்குறளுக்கு விளக்குரை எழுதியிருக்காருங்க. இது முக்கியங்க. அதுக்கப்புறம் சும்மா இருக்க முடியாம ஒரு 1,50,000 பக்கம் புத்தகம் எழுதியிருக்காருங்க. ஒரு 100 படத்துக்கு மேல கதவசனம் எழுதியிருக்காருங்க. இதையெல்லாம் எழுதின ஒருத்தர் நீ தமிழரா அப்படின்னு டப்பா பிடிச்சிட்டு வந்து இதுல காட்டுங்க அப்படின்னா எப்படி காட்ட முடியும்? எனக்கு புரியல. சரி, பிரசன்னா தமிழனா அப்படின்னா இல்ல. வேறு யாரா தமிழன்? வேறு யார் தமிழன் சார்? நீங்க, நான் ஒரே ஒரு கேள்விதான் எனக்கு வருது. அப்ப கலைஞர் வந்து ஒரு பதில் சொல்றார். சார், உங்களை எல்லாரும் இப்படி பேசுறாங்களே, இவ்வளவு மோசமா பேசுறாங்களே, இவ்வளவு கேவலமா பேசுறாங்களே. அப்ப கலைஞர் சொன்னார், சட்டமன்றத்துல கேக்குறாங்க, இதெல்லாம் ஒரு ஆட்சியா, கேவலமான ஆட்சி, மூன்றாம் தர ஆட்சியா நீ நடத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப அவர் எழுந்து பதில் சொன்னாருங்க, இது மூன்றாம் தர ஆட்சி அல்ல, என் ஆட்சி மூன்றாம் தர ஆட்சி அல்ல, நான்காம் தர ஆட்சி. வருணாசிரம தர்மத்தில் நான்காவது வர்ணத்தில் இருக்கிறவர்கள் தான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிறக்க வேண்டிய இடத்தில் பிறந்தவர்கள். அந்த சூத்திரர்களுக்கான, பஞ்சமர்களுக்கான, ஒடுக்கப்பட்டோருக்கான ஆட்சி என்னுடைய ஆட்சி என்று சொன்னார். இதை சொல்றதுக்கு ஒருத்தருக்கு தைரியம் வேணும்.
நான் பார்ப்பன சமூகத்தில் பிறந்தவள், அந்த திமிர் எனக்கு என்றைக்கும் இருக்கும்னு சொன்ன இடத்துல உட்கார்ந்து, டேய் இந்த ஆட்சி பஞ்சமர்களுக்கான ஆட்சி, அவர்களுக்கான தலைவன் நான் சொல்ற அந்த தைரியம் இருக்குல்ல, அங்கேதான் கலைஞர் நிற்கிறார். அங்கேதான் கலைஞர் நிற்கிறார். அவரை போல பேசியவர்கள், அவரை போல சார் முதல்ல அம்பேத்கர் படம் வைக்கிறார் சார் சட்டமன்றத்துல. அம்பேத்கர் படம் இல்லை சார், இங்க ஏன் அம்பேத்கர் படம் வைக்கணும்னு யோசிச்சிருந்துருக்கலாம் இல்லையா? அம்பேத்கர் படத்தை கொண்டு வந்து சட்டமன்றத்தில் வைங்கன்னு ஒரு பெரிய படத்தை வைக்கிறார். டெல்லியிலேருந்து தலைவர்களை கூட்டிட்டு வர்றார், வந்து தரங்க, வந்து தரங்க. அம்பேத்கர் பிறந்த ஊர்ல அம்பேத்கருடைய பெயரில் ஒரு பல்கலைக்கழகம் இல்லை, சட்ட பல்கலைக்கழகம் தொடங்குறார். என்ன பேர் வைக்கலான்னு எல்லாரும் கேட்கிறப்ப டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் பேர் வைக்கிறார். பேர் வச்சு மட்டும் இல்லைங்க, நம்ம கிரீன்வே சாலைக்கு போறீங்கல்ல, எல்லா அமைச்சர்களுக்கும் வீடு இருக்கா? குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல், அந்தந்த அமைச்சர்களுக்கு ஒவ்வொரு வீடு இருக்கா? ஏன் முதலமைச்சருக்கு அங்க வீடு இல்லை? யாராவது யோசிச்சிருக்கீங்களா? முதலமைச்சருக்கு ஏன் சார் வீடு இல்லை? முதலமைச்சருக்கு அங்க ஒரு வீடு இருந்துச்சு சார். முதலமைச்சருக்கு அங்க ஒரு வீடு இருந்துச்சு. ஒரு அற்புதமான மாளிகை, அற்புதமான வீடு, நல்ல வசதியான ஒரு பெரிய மாளிகை ஒண்ணு கட்டப்பட்டது. கலைஞர் போறார், என்ன அது அப்படிங்கிறார். எல்லா அமைச்சர்களுக்கும் இங்க வீடு இருக்குங்க. இந்த பக்கம் வந்து தலைமை நீதியரசர் இருப்பாரு, அந்த பக்கம் கிண்டியில ஆளுநர் இருப்பார், இங்க இது வந்து முதலமைச்சருக்கான இல்லம் அப்படி. அப்படியாயா? சரியா. நம்ம இப்போ ஒரு பல்கலைக்கழகத்துக்கு பேர் வச்சோமே, அந்த பல்கலைக்கழகத்தின் பேர் என்னங்கிற டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம். இப்போ அதுக்கு ஆஃபீஸ் எங்கேயா வச்சிருக்கீங்க? இல்லை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. முதலமைச்சர் இல்லம்தான் இனிமேல் டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தினுடைய பல்கலைக்கழகம் அப்படின்னு அறிவிக்கிறாருங்க. தனக்கு கட்டப்பட்ட முதலமைச்சருக்காக கட்டப்பட்ட இல்லத்தை டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தினுடைய அந்த வளாகமாகவே மாற்றிய ஒரு தலைவர் டாக்டர் கலைஞர். யோசிச்சு பாருங்களேன். ஜெயலலிதா அம்மா என்ன செஞ்சாங்க? நாங்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்த கல்லூரிக்கு பெயர் டாக்டர் அம்பேத்கர் சட்ட கல்லூரிங்க. பெருமையா சொன்னேன். அந்த கல்லூரியில படிக்கிறப்ப 2005 காலேஜில் சேர்ந்துட்டேன். அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி பக்கோட்ட ஒரு 16 FIR தான் அப்பவே. ஏங்க 16 FIRன்னு கேட்டால் ஒன்றும் இல்லை, உழவர் பாதுகாப்பு திட்டத்தை அந்த அம்மா நிப்பாட்டினாங்க, ஸ்காலர்ஷிப் ஒழுங்காக வரல, பைப்பில் தண்ணி வரல, பேராசிரியர்கள் ஒழுங்காக வரல, இந்த பிரச்சனை இதுக்கு தான், வேற எதுக்கும் இல்லை. ஒரு 16 FIR.
இது எல்லாம் முடிஞ்சுது. இப்போ அந்த சட்டக்கல்லூரி அங்க இருக்கா அப்படின்னா சென்னைக்கு சட்டக்கல்லூரியே இல்லை. சென்னையில சட்டக்கல்லூரியே இல்லை. நீங்களாம் நினைக்கலாம், சார் அப்ப பெருங்குடியில இருக்கிறது என்ன? அது சீர்மிகு சட்ட பள்ளி, சட்டக்கல்லூரி இல்லை. சென்னைக்கென்று இருந்த சட்டக்கல்லூரியை இந்த இங்க வாங்க வாங்க, இன்னும் 10 வருஷத்துல மெட்ரோ வந்துடும், இன்னும் 10 வருஷத்துல நோன்னோடனே தண்ணி வரும், பஸ் வந்துடும், பஸ் ஸ்டாண்ட் வந்துடும், பக்கத்திலே படுத்துக்க சுடுகாடும் இருக்கு அப்படின்னு ரியல் எஸ்டேட் விளம்பரம் பண்ணுவான்ல, ஊருக்கு வெளியில ஒரு 60 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டருக்கு உள்ளார. அந்த மாதிரி திருவள்ளூருக்கும் அரக்கோணத்துக்கும் பார்டர்ல ஒரு ஊர்ல போய் ஒரு காட்டுல ஒரு கட்டடத்தை கட்டி இதுதான் இனிமே சென்னை சட்டக்கல்லூரின்னு மாத்திட்டாங்க அந்த அம்மா. தன் வீட்டை பல்கலைக்கழகமாக மாற்றியது கலைஞர். சென்னையின் மிக முக்கியமான அடையாளமாக இருந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் பெயரில் இருந்த சட்டக்கல்லூரியை ஊருக்கு 70 கிலோமீட்டருக்கு வெளியில பார்டர்ல போட்டு அதுதான் கல்லூரி என்று காட்டியது சனாதனம். அந்த பையன் படிக்க வரான் சார், நாங்க படிக்க வரோம், எங்களுக்கெல்லாம் ஃபீஸ் போடுறாங்க. அம்மையார் ஜெயலலிதா ஃபீஸ் போடுறாங்க, 17,000 ரூபா ஃபீஸ். என்னையா இது கொடுமையா இருக்கு, நாங்கெல்லாம் ஃப்ரீன்னு படிக்க வந்தோம், 17,000 ரூபா காசு கேட்குறாங்களே அப்படிங்கிறப்ப ஒரு பெரிய போராட்டத்தை நான் முன்னெடுக்கிறேன். இப்போ அடுத்த ஆண்டு கலைஞர் ஆட்சி வருகிறது. 2006 கலைஞர் ஆட்சி வருது. நேரா அப்ப சட்டத்துறை அமைச்சர் இன்றைக்கு மரியாதைக்குரிய மூத்த அமைச்சர் ஐயா துரைமுருகன் அவர்கள், நேரா அவர்கிட்டே போறோம். சொன்னோம் இந்த மாதிரி, அப்படியா தலைவர்கிட்ட பேசிட்டு சொல்றேன்யா அப்படின்னு. ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, கேட்கல. நாங்களே கோபாலபுரத்துக்கு கிளம்பி போயிட்டோம். அப்ப தலைவர்கிட்ட போய் சொல்றோம், அப்படியாயா? அப்ப ஐயா துரைமுருகன் இருக்காங்க, கூப்பிட்டு பேசுறாங்க. என்னையா அப்படின்னோன்னா, ஆமாங்கய்யா அவங்க வந்து 17,000 ரூபா போட்டிருக்காங்க. சரி சரி போங்க நான் பேசிட்டு சொல்றேன்னு அனுப்புனார். மறுநாள் காலை ஒரு செய்தி வருதுங்க, படிக்கிற சட்டக்கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கு இலவச கல்வி, ஹானர்ஸ் படிக்கிறவனும் முதல் தலைமுறை ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தால் அவனுக்கும் அந்த கல்வி இலவசம், ஹானர்ஸ்ல படிக்கிறவனுக்கும் ஸ்காலர்ஷிப் உண்டுன்னு கலைஞர் அறிவிச்சார். நாங்கெல்லாம் பெரிய தலைவர்கள் அல்ல, சாதாரண ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், ஸ்டூடெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். போய் கேட்கிற போது அதை கொடுக்கிறார். நீ கோவிலுக்குள் உள்ளே நுழைய முடியாதுங்கிற போது உன்னை நுழைய வைக்கிறார். தெருக்களிலே நீ நடக்க முடியாது சார், தெருக்கல்ல நடக்க முடியாதுங்கிறது மட்டும் இல்ல சார், நான் சொன்னேன்ல இன்னைக்கு நான் வந்து பார்க் அவென்யூ ஷூ போட்டிருக்கேன்னு, என் பாட்டனும் முப்பாட்டனும் இங்கே உட்கார்ந்து இருக்கிறவருடைய பாட்டனும் முப்பாட்டனும் அக்ரஹார தெருக்களில் நடக்க முடியாது.
இடுப்புக்கு பின்னாடி விளக்கமாறு கட்டி இருக்கணும், கழுத்துக்கு கீழே சரட்டை கொட்டாங்குச்சி கட்டி இருக்கணும். அப்படி நீங்கள் நடந்து போகிற போது உங்கள் பாதத்தில் சுவடு கூட தெரியாமல் உங்கள் முதுகுக்கு பின்னால் இடுப்புக்கு பின்னால் கட்டி இருக்கிற விளக்கமாறு அழிச்சுக்கிட்டே போவோம். அவசரத்திற்கு எச்சு துப்ப வேண்டும் என்றாலும் கூட நீங்கள் அந்த மண்ணில் துப்ப முடியாது. அந்த கொட்டாங்குச்சியில நீங்க துப்பிக்கிட்டு உங்க ஊர்ல போய் உங்க வீட்டுல போய் அதை போடணும். இதுதான் சார் நிலைமை. நீதிமன்றங்களுக்குள்ளே போகிற போது அடுத்த சாப்டர் நீதிமன்றத்துக்கு போறீங்க. நீல சட்டை கலைஞர் எப்படி எங்க வேலை பார்க்கிறார் தெரியுமா? நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல போய் ஒரு சூத்திரன், ஒரு தாழ்த்தப்பட்டவன் சாட்சி சொல்ல முடியாதுங்க. இந்த நாட்டுல சாட்சி சொல்ல முடியாது. கையை கட்டி வாயை பொத்தி சமூகம் சொல்லுங்கோ, ஏய் அவ அப்படி சொல்றா ஒத்துன்றியாடா. மரத்துக்கு அடியில டவாலி இப்படி துண்டை பிடிச்சிருப்பாரு, துண்டுக்கு பின்னாடி ஒடுக்கப்பட்டவன் நிற்பான், ஜட்ஜையா மேல உட்கார்ந்துருப்பாரு. என்ன ஓய் அவ்வளவு திமிரா எனக்கு பார்த்தேளா அப்படின்னு இந்த அட்வொகேட் அவா பேச, இன்னொரு அட்வொகேட் அவா பேச, இவன் சாட்சி பார்த்தேன்னா குப்புசாமி வந்திருக்கானோ இல்லையோ, சாட்சி சொல்லத்தான் வந்திருக்கான். எங்க இருக்கான் அவன்? இதோ அந்த மரத்தடியில் நின்றுட்டு இருக்கான் பாருங்க அப்படின்னு சாட்சி சொல்ல போனவன் குற்றவாளி அல்ல, is a witness. சாட்சி சொல்ல போனவன் மரத்துக்கடியில் நின்று துண்டை பிடித்துக் கொண்டு நிற்க வேண்டிய இடத்தில் என்னது அப்படியா நிக்கிறான்? கூப்பிடுறா வரதராஜனை கூப்பிடு, படிச்சிருக்கேல்ல? ஆமா படிச்சிருக்கேன், வா உட்கார்றா. ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த ஒருவரை நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் நீதியரசராக உட்கார வைத்து மயிலாப்பூர்ல இருக்கிற எல்லாத்தையும் பார்த்து மயிலாட் மயிலாட் மயிலாடுன்னு ஒரு தலைவன் பேச வைத்தார் பாருங்கள். அதுதான் நீலச்சட்டை கலைஞர் சார். அவரை பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம் சார். அவர் வாழ்ந்த வாழ்க்கை இந்த தமிழ் சமூகத்துக்கான. எனக்கு அவர் சொன்ன அட்வைஸ், அரசியல் என்பது அவமானங்களை ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். நிறைய பேசுவார் என்கிட்ட. இந்த அவைக்கு நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி விடைபெற ஆசைப்படுகிறேன். நீலச்சட்டை கலைஞர் மட்டுமல்ல, அவர் எல்லோருக்குமாக சிந்தித்தவர், அவமானங்களை தலையில் சுமந்தவர். இப்ப நான் போய் கேட்கிறேன், அவர் சொன்னாரு, என்னப்பா இவ்வளோ கேவலப்படுத்துறாங்க, இவ்வளவு விமர்சனம் பண்றாங்க, உங்களுக்கு கோபமே வராதா? அப்ப சொன்னாரு, karunanidhi வந்து கலைஞர் ஆயிட்டதுனாலேயோ பிரசன்னா தமிழன் பிரசன்னா ஆயிட்டதுனாலேயோ மக்கள்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, இவங்க தலையில வந்து மலர் கிரீடம் இருக்குன்னு நினைப்பாங்க, மலர் கிரீடம் இருக்குன்னு நினைப்பாங்க. அது மலர் கிரீடம் இல்லை, மலக்குடை.
மலக்குடை. அவர் சொன்ன வார்த்தையை அப்படியே சொல்றேன். நம்ம தலை மேல பீ பேலுவாங்க, அது நம்ம முகத்துல வலியும், அதை இப்படி தொடச்சி போட்டுட்டு நின்னா மட்டும்தான் நாம் வாழுகிற சமூகத்திற்கு குறைந்தபட்சமாவது நல்லது செய்ய முடியும் என்று சொன்னவர் கலைஞர். இப்படி ஒரு தலைவனை நீங்க பார்க்கவே முடியாதுங்க. பெரிய உன்னதமான தலைவர்கள் சிந்தித்தவர்கள் செயல்பட மறுத்தார்கள், செயல்படுத்தியவர்கள் சிந்திக்க மறுத்தார்கள். ஆனால் சிந்தனையை செயல்படுத்தி இந்த சமூகத்தின் கண்முன்னே தன் வாழ்ந்து மறைகிற போது ஒரு தன்மானமிக்க ஒரு தமிழ் சமூகத்தையும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான சிறகுகளை கொடுத்து, வா நீ உட்கார், நீதிமன்றத்தில் மறுக்களிக்கப்படுகிறாயா அங்கே போய் உட்கார், கோவிலில் மறுதளிக்கப்படுகிறாயா கோவிலுக்குள்ளே போ, குளத்தில் தண்ணீர் எடுக்க மறுக்கிறானா நீ போய் போர்வெல் போட்டு நிலத்துக்கு நீயே தண்ணி பாய்ச்சுன்னு சொன்ன ஒரு உன்னத தலைவன். அந்த தலைவரை வணங்கி நீலச்சட்டை கலைஞரை எழுதிய மணிக்கோ அவர்களையும் பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.